அதிமுக எம்பி தம்பிதுரைக்கு பிரதமர் அலுவலக நடைமுறை கூட தெரியாதுன்னு முன்னாள் தமிழக முதல்வர் ஓ paneerselvam விமர்சிச்சிருக்காரு. எதுவுமே தெரியாம காலத்தை ஓட்டிட்டு வர்றாருன்னு சொல்லியிருக்காரு. ஜெயலலிதாவோட மரணத்துக்கு நீதி கேட்டு உண்ணாவிரத போராட்டம் நடத்துவதா முன்னாள் முதல்வர் ஓ paneerselvam சொல்லியிருக்காரு. தர்ம யுத்தத்தை தொடர்வோன்னு சொல்லியிருக்காரு. காஞ்சிபுரம் மாவட்ட ஆதரவாளர்களை இன்று தன்னுடைய கிரீன்வில்ஸ் ரோடு இல்லத்துல சந்திச்ச OPS பின்னர் அவர்கள் கிட்டக்க பேசினாரு. அப்ப அவர் பேசும்போது, ஜெயலலிதா 100 ஆண்டு காலம் நம்மை வழி நடத்துவாங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி எங்களை தவிக்க விட்டுட்டு போயிட்டாங்களேன்னு மனசுடைஞ்சு பேசியிருக்காரு. நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் சசிகலா குடும்பத்தினர் யாரையும் கட்சிக்குள்ள சேர்க்க மாட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அவருடைய மரணத்துக்கு அப்புறமா ஜெயலலிதா விரட்டி அடிச்ச எல்லாருமே கட்சிக்குள்ள வந்துட்டாங்க. ஒரு குடும்பத்தோட பிடிக்குள்ள போயிருச்சு. அதை எதிர்த்து தான் நாங்க போராடிட்டு வரோம்னு சொன்னாரு. அதிமுக எம்பியும் லோக்சபா துணை சபாநாயகருமான தம்பிதுரைய மிக கடுமையா விமர்சிச்சிருக்காரு. ஜல்லிக்கட்டு விவகாரத்துல பிரதமரை சந்திக்க நான் டெல்லி போயிருந்தேன். நான் போனதுக்கு அப்புறமா தம்பிதுரை அதிமுக எம்எல்ஏக்களை கூட்டிட்டு பிரதமரை சந்திக்க வர்றதா எனக்கு தெரியும். டெல்லி வந்து அவருக்கு பிரதமரை சந்திக்க அனுமதி கிடைக்கல. நான் சந்திக்கும் போது தம்பிதுரை கூட வரலாமான்னு பிரதமர் அலுவலகத்துல கேட்டேன். ஆனா அதுக்கும் அனுமதி கிடைக்கல. அதிமுக எம்பிக்கள் கையெழுத்திட்ட அந்த கோரிக்கை மனுவை எங்க கிட்ட கொடுங்க, உங்க சார்பா நான் பிரதமர் கிட்ட கொடுக்கேன்னு சொன்னேன். ஆனா அதுக்கு தம்பிதுரை மறுப்பு தெரிவிச்சிட்டாரு. எப்படி ஒரு பிரதமரை சந்திப்பதுங்கிற நடைமுறை கூட தெரியாத ஒரு எம்பி தான் தம்பிதுரை. இவ்வளவு நாள் இப்படியே தன்னுடைய காலத்தையும் ஓட்டிருக்காரு. ஜெயலலிதாவோட மரணத்துக்கு அப்புறமா நீதி கேட்டு உண்ணாவிரதம் இருக்க போறோம். எங்களுடைய தர்ம யுத்தத்தின் முதல் படி இதுதான். இதற்கும் நீதி கிடைக்கலன்னா எங்களுடைய போராட்டம் வேற மாதிரியா இருக்குன்னு OPS சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.